என்னுடைய வயது முப்பத்தி இரண்டு திருமணமாகாத எனக்கு இனிமேல் திருமணமாகுமா என்ற கேள்வியே அதிகமாக இருந்தது இதுவரை திருமணமாகாததற்கு இரண்டு காரணங்களே இருந்தன ஒன்று பணம் இன்னொன்று அழகு அது இரண்டுமே என்னிடம் மிகவும் தூரமாகவே இருந்தது எனக்கு அப்பா இல்லை அம்மா மட்டுமே எனக்கு பிறகு ஒரு சகோதரனும் சகோதரியும் உள்ளனர் அவர்கள் இருவரும் படித்துக் கொண்டிருக்கின்றனர் குடும்ப ஏழ்மையின் காரணமாக குடும்ப சுமை அனைத்தும் மூத்த பெண்ணாகிய நான் சுமக்க வேண்டியதாயிற்று நான் கடந்த பதினைந்து வருடங்களாக வேலைக்கு செல்கிறேன் குடும்பத்தின் ஏழ்மையை விரட்ட வேண்டும் என்று நினைத்தேனே தவிர எனது திருமணத்தைப் பற்றி கனவுகள் கூட இதுவரை கண்டதில்லை எனது அம்மாவிற்கும் இதில் வருத்தமே என்ன செய்வது ஏழ்மை என்றால் அப்படித்தான் எனது அம்மாவும் விடாப்பிடியாக திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேடிக் தேடிக்கொண்டிருக்கின்றார் ஆனால் இந்த வயதில் என்னை திருமணம் செய்து கொள்ள எந்த ஆண்மகனும் சம்மதிக்க மாட்டான் அம்மாவிற்கு எப்படியும் திருமணம் செய்து வைத்து இவளை வீட்டை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று குறியாகவே இருந்தார் ஒரு நாள் என்னை அழைத்த அம்மா உனக்கு ஒரு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து உள்ளேன் ஆனால் அவருக்கு இரண்டு முறை திருமணமாகி இருவரையுமே விவாகரத்தும் செய்துவிட்டார் விட்டார் மாப்பிள்ளைக்கு வயதும் அதிகமில்லை உன்னை விட ஒரு வயது மூத்தவர் இரண்டு நாட்களில் உன்னை பெண் பார்க்க வருவதாக சொல்லி இருக்கிறார்கள் என கூறினார் எனக்கு அவர் கூறியதை கேட்டதும் கோபமாக வந்தது இரண்டு முறை திருமணமானவரை எதற்காக எனக்கு திருமணம் செய்து வைக்கின்றீர்கள் என கோபத்துடன் கேட்டேன் அம்மாவோ இந்த விவாகரத்து மாப்பிள்ளையின் மேல் தவறு இல்லை அவர் திருமணம் செய்து கொண்ட இரு பெண்களுமே அவரின் அப்பாவின் மேல் வீணாக பழி சுமத்தி பிரிந்து சென்று விட்டனர் மாப்பிள்ளைக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள அவரின் அப்பா மட்டுமே உள்ளார் அறுபது வயது முதிவரான அவரை கவனிக்க முடியாமல் ஏதேதோ பழி சுமத்தி மருமகள்கள் சென்று விட்டனர் மாப்பிள்ளையின் அப்பாவும் மகனின் வாழ்க்கை வீணாகி விடக்கூடாது என்பதற்காக மகனுக்கு பெண் கொண்டிருக்கின்றார் அவரை நீ திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம் அவர்களிடம் பணத்திற்கு எந்த குறையும் இல்லை பெரும் பணக்காரர்கள் நீ நல்லபடியாக அவர்களை அனுசரித்து போவாய் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது அது மட்டுமல்லாமல் உனக்கும் கல்யாண வயதை தாண்டிவிட்டது இவ்வளவு நாள் எங்களுக்காக உழைத்து உனது சந்தோஷத்தையும் இழந்தது போதும் அவரை நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் அவரின் அப்பாவையும் உனது சொந்த அப்பாவைப் போல நினைத்து அவருக்கு தேவையானதை செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது உனது முடிவில்தான் உனது சகோதர சகோதரிகளின் வாழ்க்கை உள்ளது நீ எடுக்கும் தவறான முடிவால் அவர்களின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதை நினைவில் கொள் என்று கூறிவிட்டுச் சென்றார் எனக்கு இது வித்தியாசமாகப்பட்டது இருவரின் விவகாரத்திற்கு மாமனர் எப்படி காரணமாக இருக்க முடியும் என யோசித்தேன் அதுவே மாமியாராக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இங்கு மாமியாரும் இல்லை மாப்பிள்ளைக்கு ஒரு அப்பா மட்டுமே விவாகரத்து ஆகும் அளவிற்கு அவர் என்ன செய்திருப்பார் ஒருவேளை சிறிய விஷயங்களுக்காக இப்பொழுது இருக்கும் பெண்கள் வயதான மாமனாரை கவனித்துக் கொள்ள முடியாமல் பொய்யான பழி சுமத்தி விவாகரத்து வரை சென்று விட்டார்களோ என எனக்குள் பல சிந்தனைகள் தோன்றியது எனது அம்மா சொல்வதும் ஒரு வகையில் நியாயமாகவே இருந்தது நானும் கடைசி வரை கல்யாணமாகாமல் இருந்துவிட்டால் எனது சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையும் என்னால் வீணாகிவிடும் அம்மாவை நினைக்கும் பொழுதும் பாவமாக இருந்தது நானும் கடவுள் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அவர்களுக்காக சரி என்று சம்மதம் தெரிவித்தேன் ஆனால் அப்பொழுது எனக்கு தெரியவில்லை நரகத்தின் கதவு எனக்காக திறக்கப் போகிறது என்று அம்மாவும் நான் சம்மதித்ததில் மகிழ்ச்சி அடைந்தார் அம்மாப்பிள்ளை வீட்டாருக்கு தெரிவிக்க இரண்டு நாட்களில் பெண் பார்க்க வருவதாக கூறியிருந்தனர் அவர்களும் கூறியது போலவே இரண்டு நாள் கழித்து வந்தனர் அம்மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையின் அப்பா மட்டுமே வந்திருந்தனர் சொந்த பந்தங்கள் என்று யாரும் வரவில்லை மாப்பிள்ளையின் அப்பாவை பார்த்ததும் நான் அதிர்ச்சி அடைந்தேன் எனது அம்மா சொன்னது போல அறுபது வயது கிழவனைப் போல அவரின் தோற்றம் இல்லை பார்ப்பதற்கு மாப்பிள்ளையை விட பத்து வயது பெரியவராகவே தோற்றமளித்தார் எங்களது வீட்டை மிகவும் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார் மாப்பிள்ளையும் பார்ப்பதற்கு நன்றாகவே இருந்தார் இவ்வளவு பெரும் பணக்காரர்கள் எதற்காக இரண்டு பேர் மட்டும் வந்திருக்கின்றனர் அது மட்டுமல்லாமல் என்னைப் போல ஏழை குடும்பத்தில் திருமணம் செய்ய எப்படி சம்மதித்தார்கள் என யோசித்தேன் எனது அம்மாவிடம் மாப்பிளையிடம் தனியாக பேச வேண்டும் என கூற அவரோ என் மேல் கோபப்பட்டார் மாப்பிள்ளை அப்பா இதற்கெல்லாம் சம்மதிக்க மாட்டார் திருமணத்திற்கு பிறகு நீ எவ்வளவு வேண்டுமானாலும் தனிமையில் பேசிக்கொள் யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டார்கள் இப்பொழுது வேண்டாம் என மறுத்துவிட்டார் நானும் அவரிடம் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்தேன் ஆனால் கடைசி வரை அவர் சம்மதிக்கவில்லை பிறகு அம்மாவும் அம்மாப்பிள்ளையின் அப்பாவும் திருமண தேதியை குறித்தனர் போகும்பொழுது என்னை அழைத்த வருங்கால மாமனார் என்னிடம் ஒரு பணக்கட்டை கொடுத்து இன்றிலிருந்து நீ எங்கள் வீட்டின் மகள் உன்னை வெகு சீக்கிரமே இங்கிருந்து அழைத்து செல்வோம் என கூறிவிட்டு சென்றார் எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது இவ்வளவு நல்லவராக இருக்கும் இவரால் எப்படி இரண்டு பெண்கள் விவாகரத்து பெற்று சென்றனர் என யோசிக்கத் தொடங்கினேன் அவர்கள் போன பிறகு எனது தோழி என்னை பார்க்க வந்தாள் என்னிடம் வந்து தனியாக இவர்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என கேட்க நான் அனைத்து விபரங்களையும் கூறினேன் பதட்டமான அவள் இவர்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும் ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் செய்து விவாகரத்து செய்து விட்டனர் அதற்கு காரணம் மாப்பிள்ளையின் அப்பாதான் அவர்தான் மருமகள்களிடம் தவறாக நடந்து கொண்டார் என ஊரில் பேசிக் கொள்கிறார்கள் என கூற இதை கவனித்துக் கொண்டிருந்த எனது அம்மா தோழியிடம் வந்து உனக்கு வெட்கமாக இல்லையா வயதான ஒருவரின் மேல் ஒன்றும் தெரியாமல் பழி சுமத்தி எனது பெண்ணின் மனதை குழப்பி விடுகிறாய் போய் இங்கிருந்து என விரட்டிவிட்டார் அவளும் பிறகு பார்ப்போம் என சைகை காண்பித்து அங்கிருந்து சென்று விட்டாள் கோபமாக என்னிடம் திரும்பிய அம்மா அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு மாமனாரிடம் காரணம் நீ சண்டையிட்டு இந்த வீட்டிற்கு வந்தால் உனக்கு இங்கு இடம் இல்லை மாமனார் என்பவர் உனது அப்பாவை போன்றவர் புரிந்து நடந்து கொள் என கூறிவிட்டு சென்றார் மிகவும் மனக்குழப்பத்துடன் இருந்த எனக்கு திருமணமும் நடைபெற்றது திருமண செலவு அனைத்தையும் அம்மாப்பிள்ளை வீட்டிலேயே பார்த்து கொண்டனர் நானும் அம்மாப்பிள்ளை வீட்டிற்கு சென்றேன் வீடும் மிகவும் பெரியதாக இருந்தது சில உறவினர்கள் என்னை தயார் செய்து மாப்பிள்ளையின் அறைக்கு அனுப்பி வைத்தனர் நானும் பதக்கத்துடன் அவருக்காக காத்திருந்தேன் சிறிது நேரத்திலேயே மாப்பிளையும் வந்தார் அவரின் பெயர் அருண் அமைதியாக என் அருகில் வந்து அமர்ந்தவர் சிறிது நேரம் யோசித்த பின்பு பேச ஆரம்பித்தார் இன்றிலிருந்து நீ இந்த வீட்டின் முதலாளி நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு தெரிந்திருக்கும் இதற்கு முன்பே இரண்டு பெண்களை நான் விவாகரத்து செய்து விட்டேன் என்று அவர்களைப் போலவே நீயும் நடந்து கொள்ளாதே என்றார் நான் அவரிடம் எதற்காக அவர்களை விவாகரத்து செய்தீர்கள் என கேட்க அவரோ எனது அப்பாவிடம் தரைக்குறைவாக நடந்து கொண்டார்கள் என்றார் நானும் இடாமல் எதற்காக அப்படி நடந்து கொண்டார்கள் நீங்கள் சொன்னீர்கள் என்றால் அதை நானும் செய்யாமல் இருக்க எனக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்றேன் நீ சொல்வது சரிதான் ஆனால் சில நாட்களுக்கு என்னிடம் இதை பற்றி எதுவும் கேட்காதே என்றார் என்னிடமும் எனது அப்பாவிடமும் அன்பாக நடந்து கொள் அதுவே போதுமானது நீ இப்பொழுது எனது மனைவியாகி விட்டாய் உனக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் அதற்கு பதிலாக எனது அப்பாவை உனது அப்பாவைப் போல நினைத்து நடத்த வேண்டும் ஞாபகம் வைத்துக்கொள் எனது அப்பாவை பற்றி குறை சொல்லும் முன் இதற்காகத்தான் இரண்டு விவாகரத்துகள் நிகழ்ந்துள்ளன என்பதை நினைவில் கொள்ளும் அவரை சந்தோஷமாக பார்த்துக்கொள் அவர் சந்தோஷமாக இருந்தால் நம்மை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது செய்வார் உனது சகோதர சகோதரிகளை பெரிய படிப்பாக படிக்க வைத்து அவர்களை பெரிய ஆளாக வளர்த்து விடுவார் எனது அப்பாவிடமும் பணமும் நிலமும் அளவுக்கு அதிகமாகவே உள்ளது அதை புரிந்து நடந்து கொள் என்றார் எனது கணவர் அருண் எனக்கு இப்பொழுது ஓரளவு புரிந்து போனது மாமனாராய எனது அப்பாவை போல் பார்த்து கொண்டால் எனது குடும்பமும் நன்றாக இருக்கும் எனது குடும்பத்தில் சின்ன சின்ன சந்தோஷத்திற்காக எனது சகோதர சகோதரிகள் இயங்கி போயிருந்தனர் இவரை நன்றாக பார்த்து கொண்டால் அவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் என்பது தெளிவாக புரிந்து போனது பிறகு நானும் கணவர் அருணிடம் என்னால் உங்களது அப்பாவிற்கு எந்த தொந்தரவும் வராது அவரை நல்லபடியாக பார்த்து கொள்வேன் என நம்பிக்கையூட்டினேன் இதை கேட்ட அவரும் சந்தோஷமடைந்தார் பிறகு தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு வைர மோதிரத்தை எடுத்து எனது விரலில் மாட்டிவிட்டார் இதை பார்த்து நான் ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சி அடைந்தேன் காரணம் அதற்கு முன்பு வரை நான் வைரத்தை கண்டதில்லை கணவரும் உனக்கு தெரியுமா இந்த மோதிரம் யார் தந்தது என்று எனக் கேட்க நானோ தெரியாது என்பது போல தலையாட்டினேன் பிறகு அவரே இது எனது அப்பா உனக்கு முதலிரவில் அன்பளிப்பாக கொடுக்கும்படி கொடுத்தார் இதற்கு முன்பு விவாகரத்து செய்த இரண்டு மனைவிகளுக்கும் இதை போலவே மோதிரத்தை கொடுத்து அனுப்பினார் விவாகரத்து பெற்ற பிறகு கூட நான் அவர்களிடமிருந்து இதை திரும்ப பெறவில்லை அவர்களுக்கு விவாகரத்திற்கு பின்னர் நிறைய பணமும் சில இடங்களையும் எழுதி வைத்தோம் எங்கள் தரப்பிலிருந்து அவர்களுக்கு எந்த துரோகமும் செய்யவில்லை இது கடவுளுக்கு தெரியும் ஆனால் நமது சமுதாயம் எப்பொழுதும் பெண்களுக்கே முன்னுரிமை தந்து வருகிறது அதனால்தான் எனது அப்பாவின் மேல் மோசமான பழிகளை சுமத்திய பொழுதும் அந்த பெண்களின் தரப்பில்தான் நியாயம் பேசினர் என்றார் நானும் அவர் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன் எப்படி இருந்தாலும் தன் முதல் மனைவிகளை பற்றி நல்ல விதமாக கூறவில்லை இது எனக்கு சற்று நிம்மதி அளித்தது காரணம் முதல் மனைவிகளின் மேல் அவருக்கு அன்பு இல்லை என்பது புரிந்தது நானும் ஒரு முடிவு எடுத்தேன் எனது கணவரையும் அவரின் அப்பாவையும் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என நினைத்தேன் அப்பொழுது கதவை தட்டும் சத்தம் கேட்டது அருண் கதவை திறக்க அங்கே அவரது அப்பா ஒரு தட்டில் இரண்டு டம்ளர்களை வைத்து அதில் பாலை எடுத்து வந்திருந்தார் அருணிடம் இந்த பாலை குடித்து விடுங்கள் என கூற அருண் அப்பா உங்களுக்கு எதற்கு சிரமம் ஒரு குரல் கொடுத்திருந்தால் நானே வந்திருப்பேனே என கூற அவரும் பரவாயில்லை குடித்து விடுங்கள் என கொடுத்து விட்டு சென்றார் ஒரு டம்ளரை எடுத்து என்னிடம் கொடுத்த அருண் தனது டம்ளரை எடுத்து ஜன்னனில் வெளியே பாலை ஊற்றினார் இதை பார்த்த எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஏன் பாலை கீழே ஊற்றினீர்கள் என கேட்க அவரோ எனக்கு பால் விருப்பம் இல்லை அப்பாவின் மனது நோகக்கூடாது என்பதற்காக அதை வாங்கினேன் நீ உனது பாலை குடித்துவிடு ஒன்றும் செய்யாது கவலைப்படாதே என என்னை பார்த்து சிரித்தார் எனக்கு இது வித்தியாசமாக பட்டது மேலும் பல கேள்விகள் எழ இன்று நமக்கு முதலிரவு தேவையில்லாமல் கேள்விகள் கேட்டு கணவரின் மனநிலையை மாற்ற விரும்பவில்லை நானும் அமைதியாகிவிட்டேன் என்னை நெருங்கிய அருணும் இரவை இன்பமாக தொடங்கினார் இரவு முழுவதும் பாசமலையை பொழிந்து கொண்டிருந்தார் எனக்கு இதை போல அன்பான ஆண்மையுள்ள கணவனை எதற்காக இரண்டு பெண்களும் விட்டு சென்றார்கள் என ஆச்சரியமாக இருந்தது பொழுது விடிந்ததும் எனது அருகே பார்க்க அருண் அங்கே இல்லை பாத்ரூமில் அவர் குளித்துக் கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது நானும் அரை தூக்கத்தில் கிடந்தேன் அப்பொழுது கதவு திறக்கும் சத்தம் கேட்க லேசாக தலை நிமிர்ந்து பார்த்தேன் அங்கே எனது மாமனார் நின்று கொண்டிருந்தார் நானும் அரைகுறை ஆடையுடன் படுத்திருந்தேன் அவர் வருவதை பார்த்ததும் அதிர்ச்சியுடன் ஆடைகளை சரி செய்து அமர்ந்து கொண்டேன் மனதிற்குள் ஏன் இவர் இப்படி வித்தியாசமாக நடந்து கொள்கிறார் என தோன்றியது எனது அருகில் வந்த அவர் பையில் இருந்து ஒரு ஜரிகை பொருந்திய துப்பாட்டாவை எடுத்து எனது தலையில் பொருத்தினார் என்னிடம் மருமகளே இது மிகவும் அதிர்ஷ்டமான துணி இதை நீ வைத்திருந்தால் உனக்கு சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும் இதற்கு முன்பு இருந்த மருமகள் இருவருமே நான் கொடுக்கும் பொழுது அதை வாங்கிக் கொள்ளவில்லை நீ இதை வைத்துக்கொண்டு நமது குடும்பத்தையும் உனது கணவரையும் சந்தோஷமாக வைத்துக்கொள் என கூறி எனது நெற்றியில் முத்தமிட்டார் அவர் முத்தமிடும் பொழுது எனக்கு வேர்த்து விறுவிறுத்து போனது ஒரு அப்பா தன் மகளுக்கு அன்பின் அடையாளமாக நெற்றியில் முத்தமிடுவது வழக்கம் ஆனால் ஒரு மாமனார் எப்படி அதை போல செய்ய முடியும் என பதற்றத்துடன் யோசித்துக் கொண்டே அமர்ந்திருந்தேன் இதை பற்றி அருணிடம் கூறலாம் என்றால் நேற்று இரவு அவர் பேசியது ஞாபகத்திற்கு வந்தது அவரிடம் சொன்னால் முதல் நாளே எனது அப்பாவை பற்றி குறை கூற தொடங்கிவிட்டாயா என என் மேல் கோபப்படவும் வாய்ப்பு உள்ளது என்பதால் அமைதியாக இருந்து விட்டேன் அருணும் குளித்து விட்டு வெளியே வர அப்பாவை பார்த்ததும் அப்பா காலையிலேயே ஏதும் விஷயமா எதற்கு இங்கு வந்தீர்கள் என கேட்க அவரோ ஒன்றுமில்லை மருமகளுக்கு புதிய துணி ஒன்றை அன்பளிப்பாக கொடுக்கலாம் என்று வந்தேன் என கூறி துணியை காண்பித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் அவர் சென்ற பிறகு என்னை பார்த்த அருணும் இந்த துணியை இன்று முழுவதும் அணிந்து கொள் இது எனது அப்பாவிற்கு பிடிக்கும் என கூறினார் நானும் அவர் முத்தமிட்டதை சொல்லலாமா வேண்டாமா என யோசித்து பிறகு சொல்லாமல் அமைதியாகிப் போனேன் திருமணமாகி மூன்று நாட்கள் கடந்துவிட்டன இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது ஆனால் எனது மாமனாரின் ஒரு நடவடிக்கை மட்டும் எனக்கு பட்டது எதையாவது வேலைகளை சொல்லி என்னுடன் பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தார் அருணும் கல்யாணமான இரண்டு நாட்களிலேயே தனது வியாபாரத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார் நானும் புகுந்த வீட்டை எனது வீடாக நினைத்துக்கொண்டு அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தேன் தினமும் வீட்டை சுத்தம் செய்வது சமைப்பது என அப்பொழுது ஓடிக்கொண்டிருந்தது எங்கள் வீட்டில் ஒரு வேலைக்கார பெண்மணியும் வேலைக்கு இருந்தார் ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது மாமனார் அறையை சுத்தம் செய்யலாம் என கதவை திறந்து பார்த்தேன் அங்கே மாமனார் திரும்பி உட்கார்ந்து எதையோ படித்துக் கொண்டிருந்தார் நான் வந்ததை அவர் கவனிக்கவில்லை உள்ளே சென்று பார்த்த எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது எனது மாமனார் அறை முழுவதும் பெண்களின் ஆடையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது வளையல்கள் மேக்கப் செட் என அனைத்தும் அங்கே காணப்பட்டது நான் அதிர்ச்சியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்து விட்டார் எனது மாமனார் அவரும் பதட்டமடைந்து என்ன வேண்டும் என்று கேட்க நான் சுதாரித்து இல்லை இந்த அறையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றேன் அதெல்லாம் வேண்டாம் எனது அறையை நானே சுத்தம் செய்து கொள்கிறேன் என கூறி எனது கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தார் பின்பு அறையை பூட்டிவிட்டு வெளியே சென்று விட்டார் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது எனது மாமியார் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன அப்படியென்றால் இந்த பெண்ணின் ஆடைகள் யாருடையதாக இருக்கும் என யோசிக்க ஆரம்பித்தேன் எங்கே பற்றி அருணிடம் சொன்னால் முன்னாள் மனைவிகளைப் போல நீயும் பழி சுமத்துகிறாயா என நினைப்பாரோ என நினைத்து அப்படியே விட்டுவிட்டேன் ஒரு நாள் சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது தெரியாமல் கையில் சுடுநீர் பட்டிவிட்டது எனது சத்தத்தை கேட்டு ஓடி வந்தார் எனது மாமனார் எனது கையை பார்த்து போனார் பின்பு என்னை அழைத்து சோபாவில் அமர வைத்து ஐஸ் கட்டிகளை எடுத்து என் கையில் மேல் வைத்துக் கொண்டிருந்தார் அப்பொழுது எனது மாமனார் என்னுடன் உரசி கொண்டு அமர்ந்திருந்தார் நானும் வேண்டாம் என்று நகர்ந்து போக அவர் விடுவதாக இல்லை மீண்டும் மீண்டும் எனது அருகில் உட்கார்ந்து கொண்டு ஐஸ் கட்டிகளை கையில் வைத்து கொண்டு இருந்தார் ஒரு கட்டத்தில் நானும் வேண்டாம் என்று கைகளை உதறிவிட்டு எனது அறைக்கு சென்று விட்டேன் எவ்வளவு அன்பாக இருந்தாலும் ஒரு மாமனார் மருமகளின் இடையே இடைவெளி வேண்டும் ஆனால் இவர் என்ன காரியம் செய்கிறார் என என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை ஒரு நாள் இரவு எதேச்சையாக சமையலறைக்கு வர எனது மாமனார் அறையில் இருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது நானும் அதிர்ச்சி அடைந்து அவரின் அறைக்கு அறையில் சென்றதும் அந்த அழுகுறல் நின்றுவிட்டது அவரின் அறை உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது நானும் மீண்டும் வருகிறதா என சிறிது நேரம் நின்று பார்த்து கொண்டிருந்தேன் அதன் பிறகு அந்த அழுகுரல் கேட்கவில்லை என்னவாக இருக்கும் பெண்ணின் அழுகுரல் யாருடையதாக இருக்கும் என யோசித்து யோசித்து குழம்பி போனேன் இதை அனைத்தையும் அருணனிடம் சொன்னால் கூட நம்ப மாட்டார் மாறாக எல்மேல் பழி சுமத்தி விவாகரத்து செய்துவிடவும் வாய்ப்பு உள்ளது என்று எண்ணினேன் ஆனால் எனது மாமனார் ஏதோ தவறு செய்கிறார் என்பது மட்டும் புரிந்தது நானும் எனது தோழிக்கு போன் செய்து அனைத்து விபரங்களையும் கூறினேன் பின்பு இதற்கு முன் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களை பற்றி விசாரிக்கச் சொன்னேன் அவளும் இரண்டு நாள் கழித்து எனக்கு அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னாள் அவர்கள் யார் என்றும் தெரியவில்லை எங்கிருந்து வந்தார்கள் என்றும் தெரியவில்லை விவாகரத்து பெற்ற பின்னர் எங்கு சென்றார்கள் என்றும் தெரியவில்லை என்றாள் எனக்கு இது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது ஒருவேளை மகனை வேண்டாம் என்று கூறியதால் அவர்களை ரூமில் அடைத்து வைத்து கொடுமை செய்கின்றாரோ எனவும் தோன்றியது எது எப்படி இருந்தாலும் அவரை கையும் களவுமாக பிடித்து அருணின் முன்னிறுத்தி அவரின் முகத்திரையை கிழித்து விடலாம் என்று முடிவு செய்து சமயம் பார்த்து காத்து கொண்டிருந்தேன் ஒரு நாள் எப்பொழுதும் ஒன்பது மணிக்கே வந்துவிடும் அருண் அன்று பதினோரு மணி ஆகியும் வரவில்லை நானும் அவருக்காக பதட்டத்துடன் காத்திருந்தேன் வெளிப்புற கேட்டை பூட்டினாலும் அருணிடம் ஒரு சாவி இருந்தது அதை திறந்து கொண்டுதான் தினமும் வருவார் நானும் அவரின் வருகைக்காக வாசலில் நடந்து கொண்டிருந்தேன் அப்பொழுது மாமனார் அறையிலிருந்து இருந்து அன்று கேட்டது போலவே ஒரு பெண்ணின் குரல் கேட்டது நான் மீண்டும் பதட்டமாகி இன்று எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும் என எண்ணி அறைக்கதவு வழியாக செல்லாமல் பின்பக்கம் ஜன்னல் வழியாக சென்று பார்த்தேன் அதிர்ஷ்டவசமாக ஜன்னலும் திறந்து இருந்தது அது ஒரு ஆள் உள்ளே இறங்கும் அளவிற்கு வசதியாக இருந்தது நானும் யோசிக்காமல் ஜன்னலில் ஏறி குதித்து மாமனாரின் அறைக்குள் நுழைந்தேன் அங்கே கட்டினில் துப்பட்டாவை போர்த்தி கொண்டு ஒரு பெண் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள் அங்கே எனது மாமனார் இல்லை நானும் அவசரமாக சென்று அனைத்து கதவுகளையும் திறந்து வைத்தேன் அதிர்ஷ்டவசமாக அருணும் வந்துவிட்டார் அவரும் ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதைக் கண்டார் அவரும் அருகில் சென்று யாராக இருக்கும் என யோசித்தவாறே தலையில் இருந்த துணியை விலக்கி பார்க்க நாங்கள் இருவருமே அதிர்ந்து போனோம் அங்கே எனது மாமனார் பெண்ணின் ஆடைகளை உடுத்திக்கொண்டு அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தார் கையில் மொபைலை வைத்து பார்த்து கொண்டிருந்தார் அதில் அந்த பெண்ணின் அழுகுரல் கேட்டது எங்களை பார்த்து பதட்டமடைந்து அப்படியே மயங்கி விழுந்தார் பதறிப்போன அருணும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இவருக்கு ஏதோ ஒரு சம்பவத்தை அடிக்கடி நினைத்து பார்ப்பதனால் மனம் சற்று குழம்பிவிட்டது வேறு ஒன்றும் பயப்படும்படியான பிரச்சனை ஒன்றும் இல்லை என தெரிவித்தார் இதை கேட்டதும் எனது கணவர் சமாதானம் அடைவார் என நினைத்தேன் ஆனால் அவர் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தார் எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது என்னவென்று புரியாமல் நானும் அவரை மெல்ல சமாதானம் செய்ய முற்பட்டேன் அவராகவே பேசத் தொடங்கினார் அப்பா போனில் பார்த்து கொண்டிருந்தது எனது தங்கை இறக்கும் பொழுது பிடித்த வீடியோ என கூறினார் இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது அவரே தொடர்ந்தார் எனக்கு ஒரு தங்கையும் இருந்தால் சிறு வயதிலேயே எங்களது அம்மா இருந்து விட்டார் அதன் பிறகு வேறு ஒரு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் அப்பாதான் எங்களை அன்பாக வளர்த்தார் தங்கைக்கு படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்து அப்பா நல்ல இடத்தில் சம்பந்தமும் பேசி முடித்தார் நாங்கள் அனைவரும் இந்த திருமணத்தில் மகிழ்ச்சியாக இருந்தோம் திருமணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு புதிய ஆடை எடுப்பதற்காக அப்பாவும் தங்கையும் துணி கடைக்கு சென்றனர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் வண்டியிலிருந்து தவறி விழுந்து விட்டால் எனது தங்கை சுற்றியிருந்தவர்கள் வேடிக்கை பார்த்தாளர்களே தவிர யாரும் உதவுவதற்கு முன்வரவில்லை வெகு நேரமாக வழியால் துடித்து கதறி கொண்டிருந்தால் தங்கை அப்பாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரும் கதறி அழுதார் பின்பு சில நல்ல உள்ளங்கள் இருவரையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர் ஆனால் எனது தங்கை உயிர் பிழைக்கவில்லை சில நாட்கள் சோகமாக இருந்த அப்பாவை நான் தான் சிறிது சிறிதாக தேற்றினேன் ஆனால் அவர் முழுமையாக மனம் மாறவில்லை என்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது தங்கை இறக்கும் பொழுது எடுத்த வீடியோ அவருக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை அதை பார்த்துதான் தினம் தினம் அழுது கொண்டிருக்கின்றார் என இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது என எனது கணவர் அழ ஆரம்பித்தார் எனக்கும் இப்பொழுதுதான் ஒரு விஷயம் புரிய ஆரம்பித்தது என்னையும் சரி இதற்கு முன்பு இருந்த மர்மகள்களையும் சரி தனது சொந்த மகளாகவே அவர் பார்த்திருக்கின்றார் ஆனால் நான் தவறாக நினைத்தது போலவே அவர்களும் நினைத்து விவாகரத்து வரை சென்று விட்டனர் அனைத்து உண்மைகளையும் புரிந்து கொண்ட நான் கணவர் அருணிடமும் இதை பற்றி கூற அவரும் ஆச்சரியமடைந்து உண்மைதான் நான் தான் தவறு செய்து விட்டேன் இதை ஒரு பிரச்சனை அப்பாவிற்கு இருக்கும் என்று தெரிந்திருந்தால் வீணாக இரண்டு பெண்களின் வாழ்க்கையை கெடுத்திருக்க மாட்டேன் அப்பொழுதே அவருக்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்தி இருப்பேன் என்றார் நடந்தது நடந்துவிட்டது இனிமேல் எதை மாற்ற முடியாது என்று உணர்ந்து கொண்ட அவரும் அப்பாவையும் அழைத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தோம் அதன் பிறகு சிறிது சிறிதாக குணமுடைய தொடங்கினார் எனது மாமனார் அவரை புரிந்து கொண்டதால் எந்த ஒரு செயலும் எனக்கு தவறாக தெரியவில்லை நானும் அருணும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்